தோழர் தோழிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் Madras_High_Court exam அது சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு வீடியோ, அவேர்னஸ் வீடியோ இந்த வீடியோ. இப்போது Madras_High_Court exam, இந்த எக்ஸாமை பொறுத்தளவு நான் கடந்த ஒரு நான்கு வருடங்களாக இந்த எக்ஸாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் Madras_High_Court எக்ஸாம்ன்றது கம்பேர் டு T N P S C அல்லது மற்ற எக்ஸாம் எஸ்எஸ்சி அல்லது டிஎன்யூஎஸ்ஆர்பி மற்ற எக்ஸாம், இது ரெண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நான் பார்க்கும்போது Madras_High_Court எக்ஸாமை பொறுத்தளவு அடித்தட்டு மக்கள்லேருந்து பிஹெச்டி முடித்தவங்க வரைக்குமே இந்த எக்ஸாம் வந்து அணுகுறாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், மற்ற போலீஸ் எக்ஸாமு அல்லது எஸ்எஸ்சி இதுக்கெல்லாம் எழுத போகிறவங்க குறைஞ்சபட்சம் மினிமமாக ஏதாவது ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல வரல, மேக்ஸிமம் சொல்கிறேன். மேக்ஸிமம் கொஞ்சம் ப்ரிப்ரேஷனாவது பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் அணுகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப போட்டி நிறைஞ்சது, டிஎன்பிஎஸ்சி போலீஸு இதெல்லாம் போட்டி நிறைஞ்சது, நம்மளால் ஃபைட் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு நிறைய பேர் அதை அப்ளை பண்ணுறதில்ல. அப்ளை பண்ணி எழுதுறவங்களும் ஏதாவது ஒரு நாள் நம்ம படிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமாவது குறைஞ்சபட்சம் ஒரு யூடியூப்பை பார்த்தாச்சும் படிச்சுட்டு போகிறாங்க. Madras_High_Court எக்ஸாமை பொறுத்தளவு அடித்தட்டு மக்கள் வரைக்குமே இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறாங்க, நம்பிக்கையோடு அப்ளை பண்ணுறாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு எட்டாவது முடித்தவருக்கும் இதில் தகுதியின் அடிப்படையில் இது ஒரு போஸ்டிங் கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. எட் எயித்து முடிச்சிட்டிங்களா நீங்கள் ஓஏ எழுதலாம், ஸோ டென்த்து முடிச்சிட்டிங்களா நீங்கள் எக்ஸாம் ரீட் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு எயித்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஒரு எயித்து படித்த மக்கள் கூட இதை எழுதலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அளிக்குது Madras_High_Court exam பொறுத்தளவு. அந்த வகையில் இதை மேக்ஸிமம் இது வந்து எயித்துலேருந்து பிஹெச்டி முடித்தவங்க வரைக்குமே இதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. ரைட்டு, இப்போது அப்ளை பண்ணுறாங்க, ப்ரிப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எதை படிக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அப்போது நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறாங்க, யூடியூப் சேனல்ஸும் கைடன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, சில யூடியூப் சேனல்ஸை மட்டும் தான் நான் சொல்கிறேன், எல்லா யூடியூப் சேனலும் கிடையாது. ஏன் அப்படின்னா நானும் இந்த யூடியூப்பில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, சிலபஸ் சொல்கிறாங்க, அதுக்கான கைடன்ஸ் சொல்கிறாங்க, வழிமுறைகள் சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரீயாக இலவசமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் சொல்கிறாங்க, இதை படிங்க அப்படின்றாங்க. இதில் சில நபர்கள் இப்படி இலவசமாக கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை பணத்துக்காக விற்பனை செய்கிறாங்க. அப்போ புதுசாக இந்த எக்ஸாமுக்கு உள்ளே வர்றவங்களுக்கு எதுவுமே தெரியல. அப்போது இந்த மாதிரி சில யூடியூப் சேனலில் இந்த மெட்டீரியலை விற்கும் பொழுது அதை வாங்கி படித்தா தான் நம்மளால் பாஸ் ஆகும் போல முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மெட்டீரியல்ஸை காசு கொடுத்து வாங்குறாங்க. அப்படி அவங்க காசு கொடுத்து வாங்கக்கூடிய மெட்டீரியல் இலவசமாகவே கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் தான். உண்மையாகவே அந்த மெட்டீரியல் வந்து நமக்கு ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சோர்ஸை தான் அவங்க எடுத்து வந்து பிடிஎஃபாக மாற்றி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க, சரிங்களா? ஒரு நூறு பேஜை ஸ்கூல் புக்லேருந்து அதை வெட்டி எடுத்து அதை பிடிஎஃபாக மாற்றி தர்றது பெரிய வேலையே கிடையாது. ஸோ அப்படி அந்த வேலையை செஞ்சு இதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான மெட்டீரியல் சொல்லிட்டு உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. அதையும் நீங்கள் வாங்குறீங்க. கையில் பாலை வச்சுட்டு வெண்ணெய் கிளையிற மாதிரி தான் எப்போதுமே மெட்டீரியல் மெட்டீரியல்னு அலையாதீங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே உங்கள் கையிலேயே இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் போய் முதல்ல உங்களுடைய பள்ளி பாட புத்தகங்கள் ஸ்கூல் புக்ஸை கலெக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாங்குங்க, அதை காசு கொடுத்து வாங்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, சரிங்களா? ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஸ்கூல் புக்கை நீங்கள் காசு கொடுத்து வாங்குங்க. இல்லையா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் படித்த ஸ்கூல்ஸ்க்கு போங்க, போயிட்டு அங்கே உள்ள டீச்சர்ஸ்ட்டு கேளுங்க, எனக்கு ஒரு செட்டு புக்கு கொடுங்க அப்படின்னுங்க, சரிங்களா? தப்பே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணுங்கள். வெறும் பிடிஎஃப்க்கு பணம் கொடுத்து உங்களுடைய காசை விரயமாக்காதீங்க. பிடிஎஃப் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிஎஃப் வேணும்னு சொல்லுங்கள். இப்போ நம்மளோட டெலிகிராம்லேயே ஆயிரக்கணக்கான பிடிஎஃப் எல்லாம் உள்ளே இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு சோர்ஸ் என்ன, மெயின் சோர்ஸ் என்ன, நமக்கு எக்ஸாமில் என்ன எங்கேருந்து கேட்குறாங்க அவங்களே சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறாங்க. அப்போ இதை தாண்டி அவங்க கொஸ்டின் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ இந்த புக்ஸை படித்தா என்ன? நீங்கள் எதுக்கு மெட்டீரியல் மெட்டீரியல் எதுக்கு அலையிறீங்க? ம் இப்போ ஓஏ போஸ்டிங்லாம் உணவு, உணவு பராமரித்தல், இதுக்கெல்லாம் மெட்டீரியல் எங்கே சார்னு சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் மெட்டீரியல்ஸு தேவையில்லைங்கிறேன் நான். இதுக்கு எதுக்கு உங்களுக்கு மெட்டீரியல்? அவங்க கேட்குறது வந்து எயித்து ஸ்டாண்டர்டு என்னவோ அந்த அளவுக்கு கேட்க போகிறாங்க. அதை நீங்கள் வந்து உங்கள் அனுபவத்தில் அது நீங்கள் போட்டுடலாம். அப்படியே உங்களுக்கு அது சோர்ஸ் வேணும் அப்படின்னாக்க நைன்த்து ஸ்டாண்டர்ட் டென்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னாக்கா உணவு சம்மந்தப்பட்ட ஒரு பாடம் இருக்குது. உணவு மற்றும் உணவு பாதுகாப்பு டென்த்தில் ஒரு பாடம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கங்கே சிக்ஸ்த்து செவன்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு பாடங்கள் அது சம்மந்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்லேயே அதை கவர் பண்ணலாம். இதை நீங்கள் காசு கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. நான் ஃபைனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மெட்டீரியலுக்காக, அதுவும் பிடிஎஃப் மெட்டீரியலுக்காக தயவு செய்து நீங்கள் செலவு பண்ணாதீங்க, காசு கொடுத்து வாங்காதீங்க. அப்படி யாராவது சேல் பண்ணால் அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, சரிங்களா? நான் வந்து அப்படி சேல் பண்ணுறவங்க தப்புன்னு சொல்லலை, அவங்க அவங்க அதை செய்கிறாங்க, சரிங்களா? அதை நான் அவங்கள நம்ம போய் வாங்குறதுனால தானே அவங்க கொடுக்குறாங்க. நம்ம ஏன் போய் வாங்கணும்னு சொல்கிறேன். உங்களை தான் நான் வந்து கார்னர் பண்ணுறேன். நீங்கள் போகாதீங்க, நீங்கள் போய் வாங்காதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இப்போது நம்ம கல்வி கதவுலேயே பார்த்தீங்கன்னா கைப்பட எழுதுனா ஒரு ஜென்ரல் ஜிகே சம்மந்தமான ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். முற்றிலும் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். வேறு எங்கேயும் வந்து அதை கட் பண்ணி எடுத்து பிடிஎஃபாக மாற்றலை. உட்காந்து ஒரு ஒன்றரை வருஷமாக கைப்பட எழுதி அதை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். கல்வியே ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்கள நோக்கி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி போங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து நான் நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்கள் என்னோடய சேனல்ஸ் தான் பார்க்கணும்னு நான் சொல்ல கிடையாது. நீங்கள் என்னோடய சேனலை பாருங்கள், பார்க்காம போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாட்டி போங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள், பண்ணாட்டி போங்க. என்னுடைய சேனலில் இது வரைக்கும் ஐநூறுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதில் எந்த வீடியோவிலுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்றத மட்டும் சொல்லியிருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம பேசுறது சரியா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து சொன்னால் தான் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம விடக்கூடிய பிழைகளை நீங்கள் தான் சுட்டி காட்டணும். அதனால கமெண்ட் மட்டும் பண்ணுங்கன்னு தான் வந்து சொல்லியிருப்போம் வழிஞ்சு, மற்றபடி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நாள் சொன்னது கிடையாது. ஏன் அப்படின்னாக்க நம்மளுடைய பிரைமரி என்ன அப்படின்னா கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் போய் சேரணும், அவ்வளோதான். அதனால எங்களுக்கு வந்து பெரிய முதலீடுலாம் தேவையே கிடையாதுங்க, சரிங்களா? முதலீடு என்பது கல்வியில் நோக்கம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பல யூடியூப் சேனல்லாம் இருக்கிறாங்க. நம்ம மட்டும்தான் பெரிய இதெல்லாம் கிடையாது. பல யூடியூப் சேனல் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் காசு கொடுக்குறவங்க நம்பி ஓடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறோம், சரிங்களா? நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு எல்லா சோர்ஸும் உங்ககிட்ட தான் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதையும் கேட்காம போனீங்க அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம், உங்களுடைய பணம். நன்றி.